இதே மாதிரி எம்பியா இருக்கு அதே அதுக்கு இது கம்பெனி பேர் அதை பார்க்கணும் அவருக்கு அதை பார்க்கல இதை குறைச்சி பிஜேபி தலைவர் அண்ணாமலை என்ன சொல்றாரு இதில் அரசியல் கலக்க வேண்டிய அவசியம் இல்லை எடப்பாடி சொல்வது தவறு அப்படின்னு சொல்றாரு சார் ஆமாம் இது ஒரு மறைந்த தலைவருக்கு ஒரு மரியாதை செலுத்துகிறார்கள் மாற்று கட்சி எண்ணமுடையவர்கள் கூட வந்து பாராட்டுகிறார்கள் தமிழ்நாட்டினுடைய மகள் மறைந்து விட்டவர்களை பற்றி யாரும் அதிகமாக பேச பேசுவதில்லை ஆனால் சிலர் தான் மறைந்து விட்ட தலைவரை கூட தார்மாராக பேசிக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அந்த வகையில் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும் தவிர காழ்ப்புணர்ச்சி காத்துக்கூடாது கீழ்பவாணி அணையிலிருந்து தண்ணீர் வருவாங்க கசிவு நிறைய கால்வாய்கள் கசிவு இருக்கு அப்படின்னு சொல்லி கீழ்பவாணி அணை அந்த கால்வாய்கள் நீர் நீர் கசிவு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க கால்வாய்களைத்தான் சீர் செய்வதற்கு நாங்கள் ஆயிரம் சுமார் தொள்ளாயிரம் கோடி ரூபாயை ஒதுக்கி பண்ணோம் ஆனால் அங்கே இருக்கிற விவசாயிகள் அதை சீர் பண்ணக்கூடாதுன்னு மூணு ரெண்டு வருஷமாக தகராறு அவங்களை கெஞ்சி கூத்தாடி கொடிமரிமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் இது பழைய காலத்தை வச்சு மரங்கள் அவையெல்லாம் வேறு விட்டு அந்த கரையே பழங்கு அதனால் மரங்களை எடுத்து விட்டு கீழே

பல்வேறு பகுதிகளில் வந்து தனித்தீவு போல காட்சி அளிச்சது அதுக்கு பொதுமக்கள் ஒரு பரவலான குற்றச்சாட்டு கால்வாய் வசதி இல்லை அதனால தான் இந்த மாதிரி தண்ணி தூர்வாரி ரெண்டு நாளில் ஒரு நூறுக்கும் மேற்பட்ட மக்கள் ரொம்ப கடுமையான பாதிப்பு எந்த தூர்வா இருந்தாலும் எந்த காலும் போய் இந்த மழை கீழே கொடுக்காது அவ்வளோ மழை பெய்யா என்ன பண்ண முடியும் அதே போல் பேசல செத்து போன போய் அது பேசவே முடியாது